தொலைக்காட்சி விவாத நிகழ்ச்சியில் இரண்டு தவெகவினரை ஒற்றையாளாக மாற்றி மாற்றி புரட்டி எடுத்த நாம் தமிழர் தம்பி.
இன்னும் நான் கேட்கிறேன், மதுரையில மாநாடு போட்டாருங்க, மதுரையில பேச வேண்டியது முல்லை பெரியார் பிரச்சனை ஏன் பேச மறுக்கிறாரு? ஏன்னா முல்லை பெரியாருக்கு எதிராக இவர் பேசிட்டார் அப்படின்னா அடுத்து ஜனநாயகம் படம் கேரளால ஓடாது, அப்போ வருமானம் பாதிக்கப்படும். அதுல ஒரு சந்தர்ப்பவாத அரசியல். இப்படி சந்தர்ப்பவாதி பத்தி முழு உருவமாக எல்லாமே லாப கணக்கை பார்த்து செயல்படுறாரு. நான் கேட்கிறேன், அஜித் குமாரோட படுகொலை பேசுறாரு, கவினுடைய ஆணவ படுகொலை ஏன் பேச மாட்டீங்க?
தீர்மானம் போட்டாங்க.
தீர்மானத்தை எப்ப போட்டீங்க நீங்க?
மாநாட்டுல.
தமிழ்நாட்டு வரலாறு, உலக வரலாற்றுல மாநாடு மேடையில் படிக்கப்படாத ஒரு தீர்மானத்தை பாத்தீங்களா? அதுல தான் சந்தர்ப்பவாதம் சொல்றேன். ஆணவ படுகொலையை பேசுவதற்கு உங்களுக்கு என்ன தயக்கம்? அப்போ சாதிக்கு பின்னாடி நீங்க ஒளிஞ்சுக்கிறீங்க. நான் இது வரைக்கும் எங்க ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தல, ஒரு அரசியல் கட்சி தலைவர் தானே, பத்திரிகையாளரே சந்திக்க தயக்கம். ஏன்னா ஸ்கிரிப்ட்ல உள்ளதாக பேச முடியாது. மாநாட்டுல பார்த்தோம், திருப்பரங்குன்றம் vijay, அது vijay, இது vijay எல்லாம் பேசுறாரு.
பத்திரிகையாளர் சந்திப்பு எப்ப நடத்தணும், எப்படி நடத்தணும் தெரியும்.
நீங்க அவருடைய பெயரையே பார்த்து படிச்சதை பார்த்தோம்.
நீங்க என்ன தெரியுமா சார், ஒரு ஈசல் உங்களோட கொள்கை என்ன?
பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்பாங்க, பதில் சொல்ல முடியாது.
மண் மீதும் மக்கள் மீதும்.
2024 அக்டோபரில் தொடங்கப்பட்ட tvk கட்சி விஜயின் ரசிகர்களை அடிப்படையாக கொண்டு உருவாகி இருந்தாலும் அதன் கொள்கைகளின் தெளிவின்மையும் சமூக சம்பவங்களில் vijay மௌனம் காத்தல் போன்றவை பல விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளன. இந்நிலையில் டிவி விவாதத்தில் கலந்து கொண்டு பேசிய நாம் தமிழர் தம்பி அபுபக்கர் தவெக ஆதரவாளர்களிடம் சரமாரியாக கேள்விகளை எழுப்பி இரண்டு பேரையும் வாயடைக்க செய்துள்ளார். இந்த காணொலி இணையத்தில் பரவி பேசுபொருளாகியுள்ளது. விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கட்சி தமிழ்நாட்டின் மாநில உரிமைகள், சமூக நீதி, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு போன்றவைதான் கட்சியின் அடிப்படை கொள்கைகளாக கூறப்பட்டது. ஆனால் இந்த கொள்கைகள் 44 பக்கங்களுக்கான PDF ஆவணத்தில் மட்டுமே இருக்கின்றன. அவை பொதுமக்களிடம் போதுமான அளவு விளக்கப்படவில்லை. கட்சி தொடங்கிய பிறகு விரைவில் மாநாடு நடத்தி சின்னம், விரிவான கொள்கைகளை அறிவிப்போம் என்று கூறப்பட்டது. ஆனால் 2025 செப்டம்பர் வரை அது நிறைவேறவில்லை. சமூக ஊடகங்களில் டிவிகேவின் கொள்கைகள் குறித்த விவாதங்கள் அதிகம். உதாரணமாக ஒரு பதிவில் vijay கட்சி நடத்தவே 4 பேர் தேவை, கொள்கை தலைமை இல்லை என்று விமர்சிக்கப்பட்டுள்ளது. மற்றொரு பதிவில் கொள்கை இருக்கா, 44 பக்க PDF இருக்கு தரேன் என்று கேலி செய்யப்பட்டுள்ளது. seeman இன் நாம் தமிழர் கழகத்துடன் ஒப்பிடும் போது டிவிகேவின் கொள்கைகள் மாநில கட்சி என்ற நிலைக்கு இன்னும் வந்து சேரவில்லை என்ற விமர்சனமும் உள்ளது. இது விஜயின் ரசிகர்களுக்கு பலம் என்றாலும் அரசியல் விமர்சகர்களுக்கு கொள்கை இல்லாத கட்சி என்று குற்றச்சாட்டாகவே மாறியுள்ளது. தேர்தல் நெருங்கும் போது இந்த தெளிவின்மை டிவிகேவுக்கு பெரிய ஆப்பாக முடியும் என்று கூறப்படுகிறது. தவெக தொடங்கியதிலிருந்து vijay ஒரு சரியான பத்திரிகையாளர் சந்திப்பை கூட நடத்தவில்லை. கட்சி அறிவிப்புகள் சமூக ஊடக பதிவுகள் மூலமாக தகவல்கள் வெளியாகின்றன.
இது அரசியல் கட்சியின் தலைவராக விஜயின் தகுதியை பற்றியே கேள்விகளை எழுப்பியுள்ளது. மேலும் இதனை இணையவாசிகள் vijay பத்திரிகையாளர் கேள்விகளை தாங்க முடியாதவர், ஆட்சியில் இருக்க என்ன தகுதி என்று கேலி செய்கின்றனர். மேலும் நெல்லையில் நடந்த கவின் ஆணவ கொலை தமிழகத்தில் சாதி வன்முறையின் மீதான விவாதத்தை மீண்டும் எழுப்பியது. ஆனால் இது குறித்து தவெக தலைவர் vijay வாய் திறக்காதது மக்கள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருந்தது.